ரெனாட்டஸ் குழுமத்தின் அங்கமான ரெனாட்டஸ் புரோக்கான் நிறுவனம் கோவையில் இன்று அதன் புது தயாரிப்பை அறிமுகம் செய்தது. கட்டுமான பொருட்கள் துறையில் ரெனகான் ஏஏசி பிளாக் போன்ற தனித்துவம் கொண்ட தயாரிப்பை அறிமுகம் செய்து இந்த துறையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்திய இந்த நிறுவனம் தற்போது ஃபைபர் சிமெண்ட் போர்ட் என்னும் அதன் புது தயாரிப்பையும் நிறுவனத்தின் அடுத்த இலக்குகள் குறித்தும் கோவையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பகிர்ந்து கொண்டது. தற்போது இந்நிறுவனம் வழக்கமான செங்கல்களுக்கு மாற்றாக ஏஏசி பிளாக் என்ற தயாரிப்பையும் ரெனாகான் ரேபிட் வால் ரெடிமேட் சுவர் பகுதிகளையும் மேலும் tile adhesive wall putty, AAC joint mortar, readymix plaster, block jointing mortar, floor top hardener போன்ற பொருட்களை உருவாக்குகிறோம். பல்வேறு கட்டுமான கலவைகளையும் தளங்களின் டைல்ஸ்களை ஒட்ட பயன்படுத்தும் பசை ஆகியவற்றை உருவாக்குகிறது. தற்போது ஃபைபர் சிமெண்ட் போர்ட் என்னும் புது தயாரிப்பை இந்த நிறுவனம் அறிமுகம் செய்கிறது. இதன் தனித்துவம் கொண்ட தன்மைகளால் இது வழக்கமான பிளைவுட், ஜிப்சம் போர்டுகள் மற்றும் கால்சியம் சிலிகேட் வகை போர்டுகளுக்கு ஒரு சிறந்த மாற்றாக அமையும்.